Good evening friends. இன்றைக்கி நம்ம ஏஐ சீரீஸில், தமிழ் ஏஐ சீரீஸில் நான் பார்க்க போகிற டாபிக் என்னன்னாக்கா, Generative AI என்றால் என்ன? What is generative AI? ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான டாபிக்கு. ஓகே, நம்ம ஒன்று ஒன்றா போவோம். Generative AI என்றால் என்ன? Generative AI என்ன என்பது, அதாவது Generative AI நமக்கு நேம்லேயே தெரிஞ்சுக்கும், புதுசாக ஒன்று உருவாக்கும் திறன் கொண்ட ஏஐ தான் generative AI. Generate new things based on our data. Everything data is the oil for this all AI tools. Okay, so generative ஏஐனாக்க நமக்கு வச்சு கொடுத்துருக்க டேட்டா வந்து புதுசாக ஒன்று உருவாக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ChatGPT. இப்போ உங்களுக்கு ஒரு பிளாக் ஒரு டாபிக் கொடுத்து ஒரு 300 வேர்ட்ஸ் பிளாக் ஒன்று எழுதி கொடுனா, அது போல் அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் போட்டு போட்டு கூட ஒரு பிளாக் எழுதி கொடுக்கும். அதாவது ChatGPT ஒரு நல்ல example. That is one of the generative AI. அதே மாதிரி DALL-E, MidJourney இது எல்லாமே வந்து படங்களை வரையும். ஸோ வரைஞ்சி கொடுக்கும். DALL-E, நம்ம ChatGPT கூட DALL-Eயை இது பண்ணியிருப்பாங்க. புது புது படங்களை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இப்போ வந்து என்னை பற்றி ஒரு 6 மாதமாக நான் ஒரு டேட்டா ஏஐ பற்றி பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ நான் இந்த ஏஐ பேசுகிறத வச்சு என்னை பற்றி ஒரு என்னுடைய ஃபோட்டோ ஒன்று கொடுத்து இதை வந்து ஒரு புது ஃபோட்டோவாக உருவாக்கி கொடு அப்படின்னாக்கா, அது என்ன பண்ணும், ஜென்ரேட்டிவ் ஏஐ பேக்ரவுண்டில் இருக்க மாதிரிலாம் போட்டு உங்களுக்கு ஒரு கோட் ஷீட்டில் போட்டு ஒரு பக்காவாக ஒரு ஏஐ உங்களை காட்டும். ஆக்சுவலாக அது மாதிரி படம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி Generative AI, அதாவது இந்த DALL-E, MidJourney இந்த டூல்ஸ்லாம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். அதெல்லாம் ஒன் of generative AI example. அதாவது ChatGPT, Gemini, இது DALL-E, MidJourney, இந்த மாதிரி மியூசிக்கில் கூட ஜூக் பாக்ஸ் ஏஐ இருக்குது. புது புது ட்யூனை உருவாக்கி கொடுக்கும் அது. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்க டேட்டாஸை பேஸ் பண்ணி தான் நமக்கு உருவாக்கும். ஓகேங்களா? So data is the base. சரி, இது எப்படி வேலை செய்யுது? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மிஷின் லேர்னிங்கில் வந்து சூப்பர்வைஸ்டு, அன்சூப்பர்வைஸ்டு நியூரான் நெட்ஒர்க்குன்ட்டு, அண்ட் அதோடைய எவால்யூஷன் வந்து டீப் லேர்னிங் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த நம்ம போன வீடியோவில் அதை பற்றி பேசியிருப்போம் ஹை லெவலில். அந்த டீப் லேர்னிங் மாடல் தான் இது யூஸ் பண்ணுது. அதாவது டீப் லேர்னிங் எனக்கே டீப் லேர்னிங் மாடல் தான் யூஸ் பண்ணுது. அந்த டீப் லேர்னிங் மாடல்னாக்கே என்னது, ட்ரைன் பண்ணணும், ஹியூஜ் டேட்டா செட்டை வச்சு ட்ரைன் பண்ணணும். பல லட்சம் பல கோடி டேட்டா செட்டை வச்சு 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 Text, இமேஜஸ், ஆடியோ அப்படி வச்சு வச்சு ட்ரைன் பண்ணுறது. ஓகேங்களா?
அந்த ட்ரெயின் பண்ணதை வச்சு ஜென்ரேட் பண்ணுறது நெக்ஸ்ட் பார்ட். அதாவது ரெண்டு டைப், ரெண்டாக பிரிக்கிறாங்க. எப்படின்னா ட்ரைனிங்கு, ஜெனரேட்டிவ். ஓகேங்களா? Deep learning network, deep learning model வச்சு ஃபுல்லாக ஏற்கனவே இருக்க டேட்டாஸை கொடுத்து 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 ட்ரெயின் பண்ணுறது. எவ்வளோ டேட்டா எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணிட்டு அதை வச்சு ஜெனரேட்டிவ், அதாவது புதுசாக ஒரு ஜென்ரேட் பண்ணுறது. ஓகேங்களா? புதுசாக ஒரு Text ஜென்ரேட் பண்ணுறது, புதுசாக ஒரு படத்தை ஜென்ரேட் பண்ணுறது, புதுசாக ஒரு அதான் ஜூக் பாக்ஸ் டியூனே ஜென்ரேட் பண்ணுது அது. ஓகேங்களா? இப்போ ChatGPT மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா ChatGPT மாதிரி லாங்குவேஜ் மாடல்ஸ் வந்து கோடிக்கணக்கான Text எழுத்துக்களை படித்து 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 நம்ம கேட்குற கேள்விகளுக்கு புது புதுசாக பதில் சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான் வந்து Generative AI. ஓகேங்களா? இப்போ ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கணுன்னாக்கா என்ன சொல்லணுன்னாக்கா, இப்போ ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் அதை Text ஜெனரேஷன் ChatGPT இது மூலமாக மெயில்ஸ், இப்போலாம் மெயில்ஸ்லாம் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ChatGPT கிட்ட அதோடைய சஜஷனில் அது என்ன கொடுக்குது, அது ஏன்னா இங்கிலீஷ் கிராமர்ஸ் இந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதை வச்சு நம்ம கண்டெஸ்ட்டை கொடுத்து மெயில் ஜென்ரேட் பண்ணி அதை இவங்க நம்ம ஆளுங்க எடிட் பண்ணி கொஞ்சம் எல்லாம் எடிட் பண்ணவும் பண்ணுறாங்க, எடிட் பண்ணாமையும் போடுறாங்க. அந்த மெயில் ஜென்ரேஷன், Text ஜென்ரேஷன் ஆக்சுவலாக இதெல்லாம் பிளாக்ஸ் எழுதுகிறாங்க. ஓகேங்களா? ஸ்கிரிப்டில் எழுதுகிறாங்க ChatGPT யூஸ் பண்ணி. ஓகேங்களா? இதே இமேஜ் ஜென்ரேஷன் DALL-E, MidJourney மாதிரி ஏஐக்களை புது புது ஃபோட்டோக்களை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மியூசிக் ஜென்ரேஷனாக ஜூக் பாக்ஸ். ஓகேங்களா? AI tunes, background music, songs எல்லாம் கூட உருவாக்குறாங்க ஜூக் பாக்ஸ் ஏஐ மாதிரி டூல்ஸ் மூலமாக. இது மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்குது நமக்கு. இப்போ வீடியோ ஜெனரேஷன் போட்டால் நான் யூஸ் பண்ண கொஞ்ச நாள் முன்னாடி யூஸ் பண்ண Pictory.ai ஒன்று வீடியோ யூஸ் பண்ண டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டா அதே வந்து அதுக்கான ஃபோட்டோஸ், இமேஜஸ்லாம் போட்டு வீடியோஸ்லாம் போட்டு அந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம ஏஐ வாய்ஸ்லேயும் பேச வைக்கலாம். நம்ம வாய்ஸ்லையும் பேசலாம் அந்த டெக்ஸ்ட்டை, இல்லை அவங்க ஏஐ வாய்ஸ் பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் கொடுத்து நமக்கு ஒரு பெரிய வீடியோவே கொடுக்கும். Pictory.aiன்னு ஒன்று யூஸ் பண்ணேன் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ரன்வே எம்எல்னு ஒன்று இருக்குது. இன்னும் லூமன் 5ன்னு கூட ஒன்று இருந்துச்சு, லூமன் 5ன்னு நினைக்கிறேன், அது இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்ச நாள் அது அந்த வெப்சைட் போனால் அது ஒர்க் ஆகிறதில்ல. பட் லூமன் 5 நம்ம அந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக லூமன் 5 யூஸ் பண்ண வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பிக்டரி ஏஐ பற்றியும் போட்டிருக்கேன், பிக்டரி யூஸ் பண்ணியும் வீடியோஸ் போட்டிருக்கேன் நம்ம இதில். ஓகே, இதெல்லாம் வந்து வீடியோ ஜென்ரேட்டர்ஸு, கண்டென்ட் ஜென்ரேட்டர்ஸுக்கு ஆக்சுவலாக. ஓகேங்களா? அடுத்ததாக இதில் தான் சம் ஆஃப் the real டைமில் நம்ம யூஸ் பண்ணுற டூல்ஸ் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இப்போ ஃபியூச்சர் ஆஃப் ஜென்ரேட்டர்னு அடுத்து பார்த்தோன்னாக்கா ஆக்சுவலாக ஃபியூச்சர் ஆஃப் Generative AI நம்ம பார்த்தோன்னாக்கா ஆக்சுவலாக இது இன்னும் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். இன்னும் இப்போ வந்து ஏற்கனவே இம்ப்ரூவ்டு வெர்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் இது keep on improving improving, robotics இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். இதனால் சில வேலைகள் வந்து மாற்றப்படலாம், புது வேலை உருவாகலாம். அதனால் ஜென்ரேட்டிவ் ஏஐஸ் எல்லாம் AI tools எல்லாம் படித்து வச்சுக்கிறது முக்கியம். முக்கியமாக வந்து இப்போ ஐடியில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு cursor.ai, அப்புறமேட்டு கோபைலட், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். என்னது VS கோட்லாம் நம்ம இன்டெகிரேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண முடியும். அதே வந்து அதாவது ஒரு லாஜிக்கல் இது போனால் அந்த டெம்ப்ளேட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருது. ஸோ அது கோடே கூட கொடுத்துருது ஆக்சுவலாக. பட் நமக்கு வேணும் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சிம்பிள் லாஜிக் இருக்குது. இப்போ காம்ப்ளிகேட் லாஜிக்ஸ்லாம் இருக்க அது ஒரு ஐலோட் கூட கொடுத்துரும். அந்த ஐலோட்டு நமக்கு தேவையான காம்ப்ளெக்ஸ். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ண கர்சர் ஏஐ, கோபைலட்டு, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஹை லெவல் கூட கொடுக்குது. பட் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கோடில் எழுதுறது இல்லை. பட் ஹை லெவல் கூட அதை ரொம்ப கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ணி பண்ணி பண்ணி, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெவலப்பர் அதை யூஸ் பண்ணானாக்கா அதை ஆப்டிமைஸ் பண்ணி பண்ணி அவங்களால பண்ண முடியும். அதே ஒரு புது ஃப்ரெஷர் போய் அதை யூஸ் பண்ணானாக்கா அந்த பேஸ் அவங்களால படிச்சு அந்த டெம்ப்ளேட் வந்துடும், அதுக்குள்ளே கோடு எழுதுவாங்க ஆக்சுவலாக. ஆனால் இது எல்லாமே என்ன எப்படி உதவுதுனாக்க நம்மளுடைய கோடிங் பார்ட்டில் நம்ம மெயினாக லாஜிக்கை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணால்
போதுமான. மீதி விஷயங்கள்லாம் அதாவது டெம்ப்ளேட் அந்த இப்போ ஜாவா எடுத்துட்டாக்க பப்ளிக் ஸ்டடி வாடி மெயின்லாம் எழுத தேவையில்ல.
அதை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். நம்மளே இப்போ என்டர் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு லாஜிக்கில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? இது இந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் கொடுத்தா. பட் இது ஓவரால் டெவலப்பர் டோட்டல் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னா அது கிடையாது. டெவலப்பர்ஸ்க்கு உதவும், ஆனால் அது டெவலப்பர்ஸ் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இதுதான் இதுக்கு பேர் வைப் கோடிங்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Vibe coding cursor.ai. அப்புறம் ஒரு சில கோடுங்களுக்கு என்னது ஸ்க்ரீன் லவபுள்.aiலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வெப்சைட்டை க்ரியேட் பண்ணுது. பட் காம்ப்ளெக்ஸ் வெப்சைட்ஸ் க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு உறுதியாக சொல்ல முடியாது. நான் ஒரு 2-3 காம்ப்ளெக்ஸ் கொடுத்து பார்த்தா பட் அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக எனக்கு வரல. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமேட்டு வரலன்னு விட்டுட்டாங்க. பட் சிம்பிள் வெப்சைட்டில் உடனடியாக வருது. ஜஸ்ட் 1 பேஜ் 2 பேஜஸ் சிம்பிளாக ஒரு இது போட்டுருந்தாக்க உடனடியாக வந்து வெப்சைட் ஒரு எல்லோரும் பார்க்க முடியுது அவுட்புட்டாக. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம ஏஐ முழுசாக படிக்கணும். நம்ம எல்லா health care innovations, class applications, image synthesis creativity and text generation, natural language processing, இது எல்லாமே வந்து ஏஐ ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த ஏஐ டூல்ஸெல்லாம் நம்ம இப்போ குறிப்பிட்ட இந்த மாதிரி ஏஐ டூல்ஸெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ எதிர்காலத்து ஏஐ இன்னும் வலிமை பெற்றுக்கிட்டே போகும். ஸோ நம்ம இந்த ஏஐ படிச்சுக்கிட்டு அதில் நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறது ரொம்ப தேவையான ஒன்று.
உங்களுக்கு Generative AI பற்றி இப்போ ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்தையும் கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். இது வேறு ஏதாச்சும் டாபிக் நம்ம பேசணும் ஏஐ பற்றி அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து ஏஐ பற்றி பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம், பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.